ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க பார்த்தவங்க. அப்படி ஒரு இடம், லோ பட்ஜெட் இடம். நிறைய பையர்ஸ் கேட்டிருக்கீங்க, லோ பட்ஜெட்டில் எதுவும் இடம் இருக்கான்னு கேட்டீங்க. உங்களுக்காக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரு. நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திருச்சி திண்டுக்கல் செல்லக்கூடிய பைபாஸிலிருந்து, அதாவது அய்யலூர் என்ற இடத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் மொத்த பரப்பளவு 5 ஏக்கரு. தார் ரோட்டிலேருந்து ஒரு ஜல்லி போட்டிருக்காங்க, அதுலேயும் தார் ஊற்ற போகிறாங்க. அந்த ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. பக்கத்துல எல்லாம் பாருங்கள் எப்படி விவசாயம் நடந்திருக்குண்டு. இது வந்து எம்டி லேண்டுங்க, ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. ஜல்லி போட்ட ரோடு. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா ஒரு 20 அடியிலே தண்ணி கிடக்குது கேணியில். அதே போல் போர் போட்டாலும் நல்லா தண்ணி கிடைக்கும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயங்கள் நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறதுக்கு, நம்ம சொந்த தேவைக்கு ஒரு மரங்கன்றுகள், சில்லற விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே சிறந்த மண் தான், செவல் மண் தான். கொஞ்சம் கல்லுங்களும் கிடக்கும், அதை ஓர்ஸ் பண்ணணும்னாக்க நல்லா விவசாயங்கள் பண்ணலாம். பக்கத்துலலாம் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. கல்லுகள்லாம் பிறக்கிட்டு ஓர்ஸ் பண்ணி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்லுனா ரொம்ப பெரிய கல் இல்லை, சும்மா ஒரு லெவலான கல் தான். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். பாதையை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அய்யலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் தான் இந்த இடத்துக்கு. அதுக்கு இடம் வந்து ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் இருக்குது. தார் ரோடே பாசிங் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடிக்கு பக்கமாக இருக்குது தார் ரோடு. குறைஞ்சது 500 அடியாவது வரும். நல்ல செழும்பான ஏரியாங்க. பாருங்கள், அந்த பக்கத்துல எல்லாம் தென்னை மரம் எப்படி வச்சுருக்காங்க. அது பூராமே நல்லா எவ்வளோ செழுமையாக வருது பாருங்க. தண்ணி சோர்ஸும் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி பென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டு பென்சிங் பண்ணியிருக்கிறது வந்து அவங்க சொந்த லேண்டு, அதனால் பென்சிங் பண்ணியிருக்காங்க. இன்னொரு இடம் பக்கத்துலேயே காமிச்சிருப்பேன் பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். அது பென்சிங் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அதை போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. வெறும் 9 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க ஒரு ஏக்கரு. நல்ல சிறந்த இடம். நீங்கள் நேரில் வந்தால் தான் இந்த இடத்த பற்றி நல்ல முழு தகவலும் தெரியும். நீங்கள் ஃபோன் போட்டு என்கிட்ட விசாரிச்சுக்கிட்டே இருந்தாலும் நான் உள்ளது அங்கே என்ன நடந்திருக்கோ அதை தான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத பார்க்கணும். பார்த்துட்டு தான் நீங்கள் அப்புறம் பேச்சுவார்த்தைக்கு எங்கள்கிட்ட நீங்கள் கேட்கணும். பக்கத்தில் இருந்தவருங்க இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கி போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பட்ஜெட்டு லோ பட்ஜெட் தான். நல்ல சிறப்பான இடம். வாய்ப்பை நழுவ விடாதீங்க. 9 லட்ச ரூபா உங்களுக்கு. இது ஒரு செப்பரேட்டானது தான். இதை வந்து கூட்டுறதுக்கோ குறைக்கிறதுக்கோ முடியாது. அவங்க ஒரே ரேட்டு சொல்லிட்டாங்க. 9 ரூபா நான் முடிச்சுக்குங்கன்ட்டாங்க. மரம் பாருங்கள், பக்கத்தோட்டம் இது. இந்த லேண்டுக்காரரோட பக்கத்து தோட்டம். ஜல்லி போட்டிருக்காங்க பாருங்கள், தார் ஊற்றுறது இதெல்லாம். பக்கத்தில் ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. அந்த முனியப்பன் கோயிலுக்கு போகக்கூடிய பாதை தான் இது. அந்த கோயிலுக்கு வர மக்களுக்காகவே இந்த ரோடு போட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இது.